ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டெக் ப்ளஸில் 585 நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா சனப்பக்காடு. அதாவது இப்போ எனக்கு இடுப்பு ஒசரம் இருக்குது. எப்படி வச்சோம்னாலும் ஒரு 4.5 அடி 5 அடிக்கு மேலே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் ஓட்டிகிட்டு இருக்கிறோம், உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். யூஸ் பண்ணுற கீருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லோ செகண்டு நார்மல் பிடிஓவில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உழவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, காடு காஞ்சி போச்சு. இது யார் காடு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம காடு தான் நண்பா. எதுக்காக சனப்பை விதைச்சி ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 4 வருஷமாக மக்காசோளமாகவே ஊனியாச்சு, எந்த சத்துமே இல்லை. தட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கொறாத்துக்கிட்டு தான் வருது. அதனால் சரி சனப்பை விதைச்சி ஊனையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டும் நல்லாயிருக்கும், மண் வந்து கெடாத நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நண்பா. யூஸ் பண்ணுற ஆர்பிஎம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 16 வச்சு 15 வந்து நிற்கிது. காடு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக காஞ்சிருச்சு. ஓரத்தை சுத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வர சுற்று ஓரளவுக்கு பரவாயில்ல, தெளிவாக வருது நண்பா. அதே என்ன கொஞ்சம் காடு வந்து ஈரமாக இருந்ததுன்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரை ஈர கண்டிஷனாவது இருக்கும், புழுதி போகாத இருக்கணும். இப்படி கத்தி வந்து பார்த்தீங்கன்னா புது கத்தி தான் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 அளவு ஓட்டுற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி பிடிச்சிக்க. எதுக்காக ஓட்டின காட்டுக்குள்ளே இறக்கி பிடிக்கிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த தாரையெல்லாம் பாருங்க, இப்படி ஒதுங்காது, இந்த மாதிரி ஒதுங்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுன்னு இல்லை, எந்த காட்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று கீழே இறக்கி பிடிக்கல பில்லோ எதுவுமே இந்த மாதிரி ஓட்டின காட்டுக்குள்ளே இறங்கி வரும், ஆழமாகவும் அதிகமாக வரும், உங்களுக்கு பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும் நண்பா. இதுக்கு மேலே விட்டோம்னா எல்லாம் பூ பூத்துக்குச்சு, காய் காய்ச்சதுன்னா மறுபடியும் அடுத்த வெள்ளாமைக்கு தொந்தரவாக இருக்கும். அதனால பாருங்க எந்த அளவுக்கு மென்று தள்ளுதுன்னு. அதே நீங்கள் இன்னும் ரெண்டாவது உழவு இப்போ வந்து ஓட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கியரில் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். டெக் ப்ளஸ் 585ல் 50 HP. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கியரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேர்டில் ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இதாயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்டில் ஓட்டினது தான். ஓட்டின காட்டுக்குள்ளே போகலன்னு பாருங்கள். நிதிஷா வெளா போட்டுக்க, வெளா எடுத்துக்க. ஓட்டின காட்டுக்குள்ளே போவையில் பாருங்கள் எந்த அளவுக்கு மெல்லுதுன்னு, சும்மா பழுத்துன்னு. இதுக்கோசரம் தான் இந்த ஓரத்தில் தள்ளுறது. இதுக்காக எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சுற்று அடுத்த கீரில் ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதாகிக்கும். இன்னொரு அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழமும் நல்லா இறங்கிக்கும். ரெண்டாவது ஃபினிஷிங்கும் அருமையாக இருக்கும். இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். சனப்பையே பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் முளைக்கல. அந்த கரையை சென்டர் பண்ணி போ, அந்த வஞ்சி கரையை சென்டர் பண்ணி போ. இதுக்கு தான் ஃபோர் வீல் டிரைவ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது நண்பா.
ஆனால் உள்ளேலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடர்த்தியாக தான் இருக்குது. அடர்த்தியாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து தண்ணி நல்லா போனதுனால வளர்ந்துருக்கு. இது வந்து 2 தண்ணி தான் கட்டணும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வந்து வளர்ச்சி அதிகமாக இல்லை. அதில் மண்ணில் சத்தும் சுத்தமாக இல்லை. அந்த லெட்ரு வரலையுமே இருக்குது. மகேந்திரா யுவா டெக் ப்ளஸ்ன்னு இருக்குல்ல, அந்த லெட்ரு வரலையுமே வந்து பார்த்தீங்கன்னா செடி வளர்ந்துருக்கு. அப்பயும் ஃபினிஷிங் பாருங்கள், இந்த அளவுக்கு வரதே பெருசு. ஏன்னா உழவு சுத்தமாக இல்லை, ஏதோ கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உழவு வருது. எத்தனை பேர் இந்த மாதிரி அவங்க காட்டில் சணப்பை விதைச்சி வெள்ளாமை பண்ணியிருக்கீங்க, அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சணப்பை விதைச்சது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, இப்போ வந்து சட்டி கலப்பை எடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியா போய்கிட்டு இருக்கு. அதுவும் 3 பாட்டமில் திருப்பி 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 ஓட்டுற மாதிரி. திருப்பிக்க இப்பயே திருப்பினீங்கன்னா தான் வண்டி வாட்டமாக திருப்போம். சட்டி கலப்பை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போய்கிட்டு இருக்குது நண்பா. எடுக்கலாமா இல்லை வேறு லிம்கன் இந்த மாதிரி வேறு பிராண்டில் ஏதாவது எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ரெட்டை கலப்பையில் லிம்கன் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஓவர் இதிலே விடு, அதிலே போ. அந்த லிம்கன் கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓவர்லோடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சட்டி கலப்பைனா வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட்டும் கரெக்டாக இருக்கும், மண் வந்து அது 3 டிஸ்க்கு டைம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம். நிதிஷே, கலப்பையை லைட்டாக தூக்கி விட்டு கொஞ்சம் தூரம் போய் முன்னாடி வைய. அந்த சைடில் கலப்பையை தூக்கி தூரம் போய் வைய. அந்த சைடில் மாட்டிருக்கிறதெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்க, அப்போ தான் கொஞ்சம் உழவு ஆழமாக இறங்கும். இன்னும் கொஞ்சம் தூக்க, இன்னும் தூக்க. இப்போ போ. வச்சுக்க. அந்த சைடு பட்டையில் ரெண்டும் மாட்டி இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து ஆழமாக இறங்க கூடாது, அப்படியே சேர சேர தூக்கிக்கிட்டு தான் வரும். ஒரே ஒரு நிமிஷம் வீடியோவை ஆஃப் பண்ணிக்கிறேன், அந்த நாள் போய் உக்காந்துக்கிறேன். இல்லைன்னா அப்படியே எதுவும் பண்ணாத, வண்டி நிறுத்திடாத. உள்ளே விழுந்து அம்மன் பைசாவுக்கு புரோஜனம். போகலாம்.
நல்லா தானே ஓட்டுறேன்.
அவ்வளோதான்.
ஒரே ஒரு நிமிஷம், வீடியோ ஆஃப் பண்ணுறேன், நான் கீழே இறங்கிக்கிறேன். அந்த ஆள் ஆஃப் பண்ணிடு. போலாம் ரைட். யானைக்கும் அடி சறுக்கும்னு சும்மாவா நண்பா சொன்னாங்க. அந்த மாதிரி நம்ம நேரம் கெட்டு போய் கீது டப்புன்னு மேலெல்லாம் புழுதியாக இருக்குது. மண்ணுக்கு அப்படியே வழுக்குனுச்சுன்னா ஒரு கால் உள்ள சிக்கினாலும் அப்படியே சும்மா கரண கரணையாக வெட்டிடும். கோழி காலை வெட்டுற மாதிரி நம்ம காலை வெட்டிடும். அவங்க இதில் வெட்டுறாங்க, கத்தியில் வெட்டுறாங்க, நம்மளைய இதில் வெட்டிடுவாங்க. அப்புறம் ரொட்டேட்டரில் இருந்து எந்திரிச்சா அப்படியே பாருங்கள் குப்புன்னு மண் எந்திரிக்குது. ஆனால் ரொட்டேட்டர் ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேல் ஸ்ப்ரிங்கை வந்து கழட்டிடணும். மேலே இருக்க ஸ்ப்ரிங்கரை கீழே வந்து அழுத்தி பிடிக்காது மண்ணை. மண் வந்து பொது பொதுனே இருக்கும். குச்சி காட்டுக்கெலாம் நீங்கள் அந்த மாதிரி ஓட்டினீங்கன்னா இன்னும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
நம்ம வண்டி நம்பர் TN 28 BH 8454. வண்டி சுத்துது. ரொட்டேட்டரை பிடிச்சி தூக்கி விட்டா பரவாயில்ல. எங்கள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, தேவகினி தான் அதிகமாக ஓடும். உங்கள் ஊர் சைடு என்ன ரொட்டேட்டர் அதிகமாக ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே நண்பா, இது ரெண்டாவது உழவு ஓட்டுறோமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இன்னும் அப்பா என்ன சொல்கிறாருன்னு தெரியல. என்னன்னு சொல்லி பார்த்துட்டு ரெண்டாவது உழவு ஓட்டுற மாதிரி இருந்தால் ரெண்டாவது உழவு ஓட்டின அளவுக்கு எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்திருக்கு, ஆழம் எந்த அளவுக்கு இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. ஓகே, பாய்.